இன்றைய உணவு. நீ ஆசி பெறுவாயாக, நீ பல காரியங்களை செய்வாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். 1 சாமுவேல் அதிகாரம் 26 அருள்வாக்கு 25. அன்பிற்குரியவர்களே, இறைவாக்கு ஒவ்வொரு நாளும் தன்னை இறையாசியுடன் வழி நடத்துவதாக நம்பிக்கை கொண்டிருக்கின்ற இறை அன்பன் ஒவ்வொரு நாளும் படுக்கைக்கு சென்று அன்று நடந்த நிகழ்வுகளை எல்லாம் எண்ணி பார்ப்பான். சில மணித்துளிகள் கண்கலங்கிய நேரங்களும் உண்டு. ஆனால் பல செயல்பாடுகள் அனைத்தும் வெற்றிக்கு அழைத்துச் செல்வதாக அமைந்ததால் அதற்காக கடவுளுக்கு நன்றி செலுத்தினான். வருத்தமுற்ற சில சூழலிலும் ஆண்டவரது வலக்கை வலிமையாய் தன்னை தாங்கிக் கொண்டதை நினைத்து நன்றியுடன் இருக்க வேண்டும் என்பதே சிறந்தது என உள்ளம் உத்வேகம் அளித்திட, என்றும் வலக்கரம் பற்றி வழி நடத்துபவரே இந்நாளில் செய்த அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி என கூறியவனாய் உறக்கம் மேற்கொண்டான். திடீரென விழித்து கொண்டவனாய் தாய் மரியின் விண்ணேற்பு நாளும் உரிமை வாழ்வு என்ற சுதந்திர நாளும் ஒன்றாகிட இதுவும் இறையாசியின் இரட்டிப்பான வெளிப்பாடே என எண்ணியவனாய் பெரும் நிறைவு பெற்று மீண்டும் உறங்கி உற்சாகமாய் காலை பொழுதை கண்டான். இரவுக்கு பின் பகலும் பகலுக்கு பின் இரவும் உண்டு. அந்த இரவு பொழுதில்தான் நாம் ஓய்வு எடுக்கின்றோம் என்பதும் உண்மை. ஆண்டவரது வலக்கை உயர்ந்தோங்கி உள்ளது. ஆண்டவரது வலக்கை வலிமையாய் செயலாற்றியுள்ளது. என் மன்றாட்டை நீர் கேட்டதால், எனக்கு நீர் வெற்றி அளித்ததால் உமக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன். திருப்பாடல்கள் அதிகாரம் 118 அருள்வாக்குகள் 16, 21. என் மன்றாட்டை நீர் கேட்டதால் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி என கூறுவோம். கடந்து சென்ற எதுவும் அது காலமாக இருந்தாலும் திரும்பாது என்பதை மனதில் கொள்வோம். இன்றைய நாள் இறை மாட்சியின் நாள். உள்ளன்போடு அவர் துணை கொண்டு பயணிக்கின்ற நாளாய் இன்றைய நாள் இறையாசி பெற்ற நாளாய் அமைந்திட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.